மேற்கு ஆஸ்திரேலியாவில் காய்ச்சல் தடுப்பூசி போடுவதன் அவசியம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய நோய் தடுப்பு ஆராய்ச்சி மற்றும் கண்காணிப்பு மையத்தின் தரவுகளின்படி, மேற்கு ஆஸ்திரேலியாவில் 65 வயதிற்குட்பட்டவர்களில் காய்ச்சல் தடுப்பூசி பெற்றவர்களின் சதவீதம் மிக குறைவாகவே காணப்படுகிறது. மே 4ஆம் தேதி 2025 நிலவரப்படி, 5 முதல் 15 வயது வரையிலான குழந்தைகளில் 1.8% பேர் மட்டுமே காய்ச்சல் தடுப்பூசியை பெற்றுள்ளனர். ஜூன் மாதம் இறுதி வரை மேற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள மக்கள் இலவச காய்ச்சல் தடுப்பூசியை பெறுவதற்கான திகதி மற்றும் நேரத்தை முன்பதிவு செய்யும் வாய்ப்பை பெறுவார்கள். இன்ஃப்ளூயன்சா மற்றும் RSV-யிலிருந்து பாதுகாக்க தடுப்பூசி போடுவதன் அவசியத்தை சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். பெர்த் குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தை மருத்துவர், மேற்கு ஆஸ்திரேலியாவில் உள்ள மக்கள் காய்ச்சல் பருவம் தொடங்குவதற்கு முன்பு தடுப்பூசி போடுவது அவசியம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார்.